ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பெரியவா சிரிச்சுண்டே அந்த பையன்கிட்ட இந்த பொண்ணை காட்டி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறாளாம் பெரியவா. புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு பொண்ணு பெரியவா கிட்ட பக்தினா பக்தி, அப்படி ஒரு பக்தி. நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்தவ தான், பார்க்க கொஞ்சம் குட்டையாக இருப்பா. பெரியவாளை தரிசனம் பண்ண வரும்போதெல்லாம் ஏலக்காய் மாலை கிரீடம் அப்படின்னு பார்த்து பார்த்து ஆசை ஆசையாக பண்ணிட்டு வருவா. பாவம் அந்த பொண்ணுக்கு தகுந்த வரன் மட்டும் கிடைக்கல. அடிக்கடி வர்றதுனால தொண்டர்கள் எல்லாருக்குமே அவளை தெரியும். ஒவ்வொரு முறையும் சில சிஷ்யர்கள் அவளுக்காக பெரியவா கிட்ட பரிஞ்சுண்டு வருவா. பாவம் அந்த பொண்ணு பெரியவா அனுகிரகம் பண்ணணும், நல்ல இடத்துல கல்யாணம் ஆகணும் அப்படின்னு. பெரியவா சிரிச்சுண்டே பின்னாடி திரும்பி அந்த பொண்ணுக்கிட்ட, உனக்கு எப்படிப்பட்ட ஆம்பளையா வேணும் சொல்லு அப்படிம்பாலாம் சிரிச்சுண்டே. எனக்கு பெரியவா கிட்ட பக்தியா இருக்கிறவரா வேணும், ஏழையா இருந்தாலும் சரிதான், குடுமி வச்சுட்டு இருந்தாலும் சரிதான், அழகா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை பெரியவா. சரி, கொஞ்ச நாள் கழிச்சு காமாட்சி கோவிலில் பெரியவா எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு இருந்தா. அப்போது அந்த பொண்ணு அங்கே வந்துட்டா. வழக்கம் போல் அந்த பாரிசதரும் தன்னோட சிபாரிசு பிரார்த்தனையை செய்யறாரு. பெரியவா சிரிச்சுண்டே அவளுக்கு, சரி நான் அனுகிரகம் பண்ணுறேன், நீ இப்போவே ஏதாவது ஒரு பையனை அழைச்சிட்டு வா, என் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னாலாம் சிரிச்சுண்டேன். அந்த அணுக்க தொண்டரோ பெரியவாள பெரியவாளின் அளப்பரிய மகா பக்தியை அறிஞ்சவர். எனவே கொஞ்சம் கூட அவரும் தயங்கலை. எப்படி இப்போவே அழைச்சிட்டு வர முடியும் அப்படின்னு திகைக்கலை. கீழே இறங்கி அங்கே இங்கே தேடிட்டு இருந்தார். யார? அந்த பொண்ணுக்கான வரனை. மகா ஆச்சரியம். பெரியவாளை தரிசனம் பண்ண வந்து கும்பகோணத்தை சேர்ந்த ஒரு ஆடிட்டர் பையன் நின்றுட்டு இருந்தார். பாரிஷதர் அவனை சென்று கொஞ்சம் எங்கூட வாங்கோ, பெரியவா கூட்டிண்ட பெரியவா கிட்ட கூட்டிகிட்டு போறேன்னதும் அந்த பையனும் வந்துட்டான். பெரியவா இதோ ஒரு பையன் வந்திருக்கான் அப்படின்ட்டு சிரிச்சுண்டே அந்த பொண்ணுக்கிட்ட இந்த பையனை காட்டி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னுட்டா அந்த பையன்கிட்டையும். அந்த பையனும் பெரியவா மேலே கொண்ட பக்தினால சளைத்தவன் இல்லை. பெரியவா உத்தரவுப்படி அந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் கும்பகோணத்தில் எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு அவளோட சம்மதத்தோட பண்ணிக்கிறேன் கல்யாணம் அப்படின்னு நானாம். பேஷ் பேஷ், அம்மா அப்பா ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். நீ ஊருக்கு போய் அவ கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லு, இவளோட அம்மா அப்பாவை விட்டு மிச்ச விஷயங்களை ஏற்பாடு பண்ண சொல்கிறேன் அப்படின்னு. அந்த அணுக்க தொண்டருக்கோ மனம் குளிர்ந்து போச்சு. பையனும் பொண்ணும் சந்தோஷமாக நமஸ்காரம் பண்ணுறாளாம் தனித்தனியாக. க்ஷேமமாக இருங்கோ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ண அடுத்த கொஞ்சம் வாரத்திலேயே தம்பதியாக வந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் செய்யும்படியாக அந்த பொண்ணுக்கும் ஆடிட்டர் பையனுக்கும் புதுக்கோட்டையில் ஜாம் ஜாம்னு பெரியவா அனுகிரகத்தோட கல்யாணம் ஆச்சு. நாமளும் பக்தி பண்ணுறதுல இப்படி ஒரு பைத்தியமாக இருக்கணும். அவ்வளவு நம்பிக்கை, பரிபூர்ணமான நம்பிக்கை, என்ன பண்ணாலும் நமக்காக அவர் ஓடி வருவார், இருப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்மளை எப்போதும் காப்பாற்றும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.